கிராமத்து ஸ்டைலில் நல்லா கொண்டைக்கடலை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதுக்கு நான் தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை இப்போ மொதல் க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்டி சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயமும் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பூண்டை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ண சின்ன வெங்காயம், மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண காயும் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்ந்து நம்ம பச்சை வாசனை போக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு சேர்த்துக்கோங்க மண் பாத்திரத்தில். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா தேங்காய் எல்லாத்தையும் புளி தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதிலே இப்போ நம்ம மசாலா கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம மஞ்சள் கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ இதிலே நம்ம கூட்டி எடுத்துக்கோங்க. இந்த புளி தண்ணியில் தண்ணி சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
எப்பயுமே நமக்கு புளிக்குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிட்டா தான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. புளிக்குழம்பு தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய விருப்பம் தான் தண்ணியாக வைக்கிறது கட்டியாக வைக்கிறது. ரொம்பையும் நம்ம திக்காக வைக்கும்போது அது ஒரு அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த டயத்தில் நம்ம உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டதுனால நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு அஞ்சு நிமிஷமாக நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கத கதன்னு கொதிக்குது. இந்த டயத்தில் நமக்கு உரப்பு உப்பு இல்லைன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் அக்கா போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ அதே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ரெண்டு நிமிஷமாக சிம்மில் போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம். ஹை ஃப்ளேமில் நம்ம வேக விட்டுருக்கோங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் நமக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் இறக்க போகிற டயத்தில் நம்ம கடலை வேக வச்சது தானே, அதனால் நான் வீடியோவில் காட்டல, எல்லாருக்கும் வேக வைக்க தெரியும் இல்லையா? அப்போ நான் கடலை ஊற போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம லாஸ்ட் டயத்தில் சேர்த்துக்கலாம், வேக வச்ச கடலைன்றதுனால. இதை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மூடி போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக இறக்க போகும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குது. கொண்டக்கடலை புளிக்குழம்பு நம்ம அருமையாக பார்த்துருக்கோங்க. இது பழைய குழம்பானாலும் அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அருமையாக முருங்கைக்காய் கொண்டக்கடலை புளிக்குழம்பு தான் நம்ம ரெசிபி பார்த்துருக்கோம். கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இன்னும் அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம கிராமத்து ஸ்டைலில் இன்னும் வேறு மெத்தடெலாம் இருக்குது. அது மாதிரி நம்ம ரெசிபி பார்க்கலாம். அந்த மாதிரி ரெசிபிலாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய.